அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பகுதி எட்டு. இந்த காலகட்டத்தில் வந்து ரசூலுல்லாவுடைய பகிரங்க அழைப்பு பணியினால் நிறையா பேர் முஸ்லீமாக மாறுறாங்க. இதை வந்து குறைசிகள் அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தாருக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. அவனுங்க வந்து ரசூல்லா மேலே ரொம்ப கோபமாக இருக்கானுங்க. இந்த மாதிரி ரசூல்லா பேச்சை கேட்டு எல்லாருமே அவங்க பின்னாடி போகிறாங்க. இதை வந்து நம்ம எப்படியாச்சும் தடுக்கணும். அதுவும் இல்லாமல் அரபி அரபியெல்லாம் வந்து ஹஜ்ஜு செய்ய இங்கே வருவாங்க. இங்கே வந்தாங்கன்னா ரசூல் ரசூல்லாவுடைய பேச்சை கேட்டு எல்லாருமே அவங்க பின்னாடி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு இவனுங்க எல்லாருமே கூட்டம் போடுறானுங்க. இந்த குரேசியர்கள் எல்லாமே வலீத் இப்னு முகிரா அப்படிங்கிற ஒரு தலைவர்கிட்ட சேர்ந்து கூட்டம் போட்டு பேசுகிறானுங்க, என்ன இதை எப்படி கெடுக்கலாம் வைக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த வலீத் இப்னு முகிரா அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து செய்யுங்க, உங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது, நீங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவெடுத்து அதன்படி செய்யுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு எந்த யோசனையும் தோணலை, நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது கேட்டு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு இவங்கெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வலீத் இப்னு முகிரா அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இது வந்து நீங்கள் முடிவெடுக்கிறது சரியாக வரும், நீங்கள் முடிவெடுத்து சொல்லுங்கள், அப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே அந்த குறைசியர்கள்லாம் சொல்கிறாங்க, ரசுல்லாவை வந்து ஒரு ஜோசியக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னு சொல்லி பரப்பி விடுவோம் எல்லா வித்துக்கிட்டையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வலீத் அப்படிங்கிற ஆள் வந்து இல்லை ஜோசியம்னு சொல்ல வேணாம், அவர் ஜோசியர் கிடையாது, ஜோசியர் மாதிரி வந்து அவர் வள வளன்னு பேசக்கூடிய ஆள் கிடையாது, அவருடைய பேச்சில் தெளிவு இருக்குது, அதனால் நம்ம ஜோசியர்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து பைத்தியக்காரன் சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறானுங்க. அதுக்கு வலித் சொல்கிறாரு, இல்லைப்பா அப்படி சொல்லக்கூடாது, அவர் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு எதுவும் அவர்கிட்ட எந்த ஒரு அடையாளமும் இல்லை, அவர் நல்லா தெளிவாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சரி கவிஞர்னு சொல்லி பரப்பி விடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கவிஞர் எப்படி நமக்கு தெரியும், அவங்களுடைய பேச்சு வந்து வள வள கொல வளன்னு இருக்கும், ஆனால் இவரோட ரசூலாவுடைய பேச்சு வந்து அந்த மாதிரி அவர் தெளிவாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் வந்து சூனியக்காரன் சொல்லி விடலாமா, சூனியக்காரன் சொன்னால் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு குறைசியர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு வலித்து சொல்கிறாரு, சூனியர்கா சூனியக்காரங்க எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும், அவங்கள பார்த்துருக்கேன், ஆனால் இவருடைய பேச்சு சூனியக்காரங்க பேச்சு மாதிரி இல்லை, இவர் இவரோட பேச்சில் வந்து ஒரு வித்தியாசமாக ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி இதுவும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு அவர் வலித். அப்போ வந்து இந்த குறைசியர்கள்லாம் சொல்கிறாங்க, இப்போ எதையுமே சொல்லக்கூடாதுன்னா அப்போ நாங்கள் எதைத்தையும் சொல்கிறது, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு வலித் அவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த வலித் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அல்லா மீது ஆணையாக சொல்கிறேன், இந்த ரசூல்லாவுடைய பேச்சில் வந்து ஒரு நல்ல ஒரு தனித்துவமும் நல்ல ஒரு கவர்ச்சியும் இருக்குது, இவரோட பேச்சு வந்து நல்ல ஒரு கனிஞ்ச கனி மாதிரி இருக்குது, அதனால் மக்கள் எல்லாருமே வந்து அவர் பக்கம் போகிறாங்க. இப்போ இவர் மேலே நம்ம குறை சொல்லணும்னா கரெக்டாக சொல்லணும்னா நீங்கள் வந்து சூனியக்காரன்னு சொல்லி விடுங்க. அதை சொன்னால் மேக்சிமம் மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இவர் ஒரு சூனியக்காரு, இவர் ஒரு சூனியத்தை கொண்டு வந்து அவருடைய மனைவி, சகோதரர்கள், அப்புறம் குடும்பங்க, அவருடைய சொந்த பந்தம் எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு சூனியத்தை வச்சு எல்லாத்தையும் பிரிக்க பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் மக்கள்கிட்ட பரப்பி விடுங்க. இப்படி நீங்கள் பரப்பி விட்டீங்கன்னா மக்கள் நம்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் போக சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்க அந்த மக்கள் எல்லாம், அந்த குறைசியர்கள்லாம் ரொம்ப சந்தோஷம், நாங்கள் வந்து ரசூல்லாவை ஒரு சூனியக்காரனே சொல்லி உலக மக எல்லா இடத்துட்டையும் பரப்பி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளஞ்சி போகிறானுங்க. அடுத்து வந்து இந்த குறைசியர்கள் எல்லாம் வந்து மறுபடியும் அந்த வலித்துக்கிட்ட வந்து, சரி நம்ம சூனியம்னு சொல்லலாம், இதை எப்படி பரப்புறது அதை சொல்லுங்கள், நம்ம தெளிவாக பரப்பி விடுவோம் அப்படின்னு இந்த வலித்துக்கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. அப்போ இந்த வலித்துங்கிறவன் என்ன சொல்கிறேன், அப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாம் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு இவன் சொல்கிறேன். இப்போ இவன் என்ன யோசித்தேன், இவன் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் வந்து குர்ஆனில் ஒரு வசனமாக இறக்குறேன். அது என்ன அப்படின்னா எழுபத்தி நாலாவது அத்தியாயம், குர்ஆனில் வந்து எழுபத்தி நாலாவது அத்தியாயம் வசனம் பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வரைக்கும். இவன் என்னென்ன யோசித்தேன், இவனுக்கு என்னென்ன தண்டனை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறேன். இவன் என்ன யோசிச்சானா, குர்ஆனை வந்து நல்லா யோசித்து பார்த்து குர்ஆனை பொய்யாக்க நினச்சிருக்கேன் ஒன்று. அப்புறம் வந்து இதனால இவன் அழிஞ்சுதான் போவேன் அப்படின்னு நல்லா சொல்கிறேன். அடுத்து வந்து இவன் என்ன கற்பனை செஞ்சாலும் அது ஒன்றும் இல்லாமத்தான் போகும், இவன் அழிஞ்சு தான் போவேன் அப்படின்னு நல்லா சொல்கிறேன். அடுத்து வந்து இவன் வந்து இந்த இந்த ரசூல்லா சொல்கிற இந்த வார்த்தை எல்லாமே வந்து அல்லாஹ்கிட்டேருந்து வரல, இவன் வந்து யோசிச்சு சொன்னது இதுதான்னு அல்லாஹ் சொல்கிறேன். ரசூல்லாவாக எழுதி இவங்களாக வந்து சொல்கிறாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு இந்த வலித்துங்கிறவன் சொல்கிறேன். இவன் இதுக்கு இவனுக்கு என்ன தண்டனை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்னா, இவனை வந்து சகர் என்னும் நரகத்தில் வந்து நான் தள்ளுவேன். அந்த நரகம் எப்படி இருக்கும்னா சுட்டு எரிக்கும், அதாவது மனுஷனுடைய மனுஷ உடம்பை கருக்கி கறிக்கட்டே ஆக்கிரும், அந்த அளவுக்கு அது கொடூரமாக இருக்கும். அதில் வந்து பத்தொம்போது வானவர்கள் வந்து இந்த வேலையை செய்வாங்க. இவனை இவன் வந்து அழிஞ்சுதான் போவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி வசனத்தை இறக்குறேன். இது வந்து குர்ஆனில் எழுபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இருக்குது, வசனம் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு போய் பார்க்குறாருந்தா பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து வகை இந்த மாதிரி வந்து வலித்துங்கிறவன் வந்து இந்த மாதிரி சூனியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். இப்போ இதுக்கு இந்த இவன் பேச்சை கேட்டு எல்லாருமே வந்து சரி இது மாதிரி செஞ்சுருவோம் அப்படின்னு எல்லாருமே போகிறாங்க. இப்போ ஹஜ்ஜுக்கு வர அந்த அரபி மக்கள்கிட்ட வந்து வ வர வழியிலேயே அவங்கள மறித்து சொல்கிறாங்க, ரசூல்லா சொல்கிறது எல்லாமே பொய், அவரை நம்பாதீங்க, அவர் வந்து மதம் மாறினவர், அவர் வந்து ஒரு பொய்யர், அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு இந்த மாதிரி அரபி மக்கள்கிட்ட வந்து பரப்பி விட்றானுங்க.
ஆனால் ரசூல்லா வந்து இதை பெரிய பெருசாக எதுவும் நினச்சிக்கல. ரசூல்லா வந்து நேராக ஹாஜிகள் இருக்கிற இடத்துக்கே போய், அது வந்து ஒரு பெரிய சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்தை பேர் என்னென்னா உக்கால் மசனா துல் மசால், இந்த சந்தையோடைய பேர் இதெல்லாம். அந்த சந்தைகளுக்கே நேராக போய் மக்கள் இருக்கிற இடத்துக்கே போய் எல்லாரும் அல்லாஹ் பக்கம் வாங்க, அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு ரசூல்லா பகிரங்கமாகவே சொல்கிறாங்க. இவன் அபுலஹப் அப்படிங்கிறவன் ரசூல்லா பின்னாடி நின்றுக்கிட்டே இவர் சொல்கிறது பொய், இவர் பின்னாடி யாரும் போகாதீங்க, இவர் வந்து மோசமான ஆள் அப்படின்னு ரசூல்லாவை தப்பாக பேசுகிறேன். ஆனால் இவனுக்கு செய்கிற இந்த குறைஷியர்கள், இந்த அபுலஹப் இவங்க செய்கிற இந்த செயல் வந்து அரபி மக்கள்கிட்ட வந்து இஸ்லாம் வந்து அதிகமாக பரவுச்சு. இவனுங்க செய்கிற காரியத்தினாலேயே அதிகமாக பரவுச்சு. ஹஜ்ஜை முடித்து வீட்டுக்கு போன அவ நாட்டுக்கு போன அரபி மக்கள் எல்லாமே அந்த நாட்டிலையும் போய் இஸ்லா இஸ்லாத்தை வந்து எடுத்து எடுத்து வச்சாங்க. எல்லா பக்கமும் எல்லா மக்கள்கிட்டையுமே எடுத்து சொன்னாங்க. இஸ்லாத்தை பற்றி எல்லா மக்கள்கிட்டையுமே எடுத்து சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி இதோட போதும். நாளைக்கு இன்னொரு நல்ல ஹதீஸோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல ஹதீஸை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.